சேமக்கிழங்குல புளிக்குழம்பு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சிம்பிளாகவும் சூப்பராகவும் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி Gk kitchen சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெயை சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். அதில் ஒரு பத்து பதினஞ்சு பூண்டையும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டு பெரிய தக்காளி பழுத்த தக்காளியாக பொடியாக நறுக்கி அதில் சேர்த்து தக்காளியும் வெங்காயம் ஒன்றும் சேரப்படி நல்லா மைய வதங்கணும். கால் கிலோ அளவு சேப்பங்கிழங்க நான் ரெண்டு விசில் போட்டு குக்கரில் வேக வச்சு தோல் உரித்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதில் மெலீஸான ஃப்ளேமில் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை கரைச்சி அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கங்க. தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். இந்த குழம்புல புளி கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். சாதாரணமாகவே கார குழம்புல புளி கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும். உப்பு காரம் சரி பார்த்துடுங்க. உப்பை நாம் ஏற்கனவே தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்துருக்கோம். தண்ணி கொஞ்சம் கூட வைங்க. குழம்பு கொதிச்சதுன்னா அப்போ அந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. மூடி போட்டு மூடிடலாம். அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா கரெக்டாக பதத்துக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை சூடான சாதத்தோட ரெண்டு அப்பளத்தை பொரித்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இந்த குழம்பை ஒரு முறை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.